Spiritual jothidamtv நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். இந்த வாரத்தில் கோல்சாரம் அப்படின்னு சொல்லும்போது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன், கன்னியில கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்ற சந்திர பகவான் உத்திராட நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மகர ராசியிலிருந்து மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம் வரலும் போறார். அதாவது மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த நாலு ராசி போறார். இந்த வாரத்தில் இன்னொரு பெயர்ச்சி இருக்கு. புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு போறார். அதாவது இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரணும். அதனால் அன்னைக்கு மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போறார். இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்ரவண விரதம். ஸ்ரவண விரதம்னு சொல்லக்கூடியது வைணவர்களுக்கு மிகவும் ஏற்றது. ஸ்ரவண விரதம் இருந்து வீட்டில் அதாவது எந்த ஒரு காரியத்தையும் எடுத்து நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிண்டு ஸ்ரவண விரதம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த காலகட்டத்தில் இந்த விரதத்தப்போ வந்து அந்த சொஜ்ஜி பண்ணி சாப்பிடுவா, ஸ்வீட் பண்ணி சாப்பிடுவா. இந்த இருபத்தி அஞ்சாம் தேதியே சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி. ஏன்னா இப்போ அடுத்து அமாவாசை வந்துடும். தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னும் போது நம்மளுக்கு உண்டான விஷயங்கள், அதாவது தீயது எல்லாமே போகணும் அப்படின்னு வேண்டிக்கணும். நம்மகிட்ட என்னென்னலாம் வந்து பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனை போகணும்னு வேண்டிக்கணும். எனக்கு ஏதாவது பண பிரச்சனை இருக்குது, எனக்கு வந்து க வீட்டில் கஷ்டம் இருக்குது, நோய் இருக்குது, உபாதைகள் இருக்குது, அதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஞாபகம் மருதி அதிகமாக இருக்குது, இதெல்லாம் வந்து விநாயகர்கிட்ட போய் வேண்டிண்டு ஒரு ஒம்பது பிரதட்சணம் விநாயகர் கோயிலுக்கு போய் சுற்றிட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டுட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வாரத்தில் பார்த்தலையானால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்க்கும்பொழுது மிதுன ராசி, கடகம், சிம்மம், கன்னி இந்த நாலு ராசிக்கு சந்திராஷ்டம காலம் வருது. அதனால வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம். அதை தவிர புது முயற்சிகள் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, தேவையில்லாமல் வார்த்தைகளை விடுறது, இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய பச்சரிசியும் நெல் இது வந்து உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. அதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை இந்த வாரமான இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் வந்துட்டு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் என்னுடைய மொபைலுக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் என்னன்னு பார்க்கலாம். சிம்மம், மகம், பூரம், உத்திரம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். சமசப்தமத்தில் சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சிருக்கிறது மூலியமாக உடல் நலத்தில் கொஞ்சம் பெட்டர்மெண்ட் இருக்கும். எதிர்பாலினத்தவரை நம்ப வேண்டாம், எதிராளிகளை நம்ப வேண்டாம், கூட்டாளிகளுடன் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது.
உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதன் மூலியமாக மறைந்த இடத்துலேருந்து திடீர் பொருட்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு பகவான் தனிச்சு இருக்கிறதுனால கொஞ்சம் வந்து செய்யக்கூடிய தொழிலில் வேலையிலெல்லாம் பாதிப்புகள் ஏற்படும். பண வரவிற்கு கொஞ்சம் சற்று சங்கடமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துலையும் கேது, அது தவிர பத்தாம் இடத்துல போய் குரு பகவான் போய் உட்கார்றார். இந்த காலகட்டத்தில் பிரச்சனைகள் நிச்சயமாக பண வரவிற்கு இருக்கும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம். அவரே உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி, ஒரு திரிகோண கேந்திர அதிபதி, யோக காரகர், மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர். அவர் பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம். அரசியல் செல்வாக்கு, அரசியல் ஆளுமைகள் இவாளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் நலத்தில் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல புத பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். இருபத்தி ஆறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வரக்கூடிய காலகட்டம். சிறு சிறு செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். லாபத்தில் செலவுகள் நிச்சயமாக இருக்கும். பத்தாம் அதிபதியும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா பத்தாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக திடீர் பணவரவு வரும். எதை தொட்டாலும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். ஆறாம் இடத்துல ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லக்கூடியது. பன்னெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல மறையிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு திடீர் பிரயாணம் இருக்கும். புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிரயாணங்கள் வேலை வாய்ப்பின் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். வீட்டை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படக்கூடும் அப்படின்றத சொல்கிறோம். இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இருபத்தி நாலாம் தேதியிலிருந்து இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒரு நாலரை மணி வரலும் சந்திர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். புதுசாக கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு நா நாலாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால புதுசாக வந்து இப்போ கடன் வாங்கி உங்களால் முடிஞ்ச வீடு மனை வாங்கக்கூடிய, தோட்டம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் வரும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். இருபத்தி ஆறாம் தேதி கார்த்தாலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி காலை ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சனியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். புனர்ப்பு யோகம் அமையிறது. இருந்தாலும் சனியோடு சேர்ந்து வக்கரகதியில் இருக்கார். சனி பயிற்சி வக்கர பயிற்சின்றது ஒரு தனியாக போட்டிருக்கேன் வீடியோஸ், அதை பாருங்க. இந்த வாரத்தில் வந்து பார்த்தாலேயானால் சனியோடு இருந்தாலும் எதிராளிகள் மூலியமாக சிறு சிறு தொந்தரவுகள் வரும். வக்கரகதியில் இருக்கார். அதன் மூலியமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போகக்கூடிய யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உடல் நிலையில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போல சந்திராஷ்டம காலமாக இருக்குது. ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கார். இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி கார்த்தால ஒரு ஒன்பதே கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் புது முயற்சி வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. தேவையற்ற பேச்சுக்கள், விதண்டாவாதங்கள், அதை தவிர வந்து எது வேணும் நம்ம பேர் இருக்கணுன்றதுக்காக எதையாவது பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தவிர்க்கிறது நல்லது.
கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது இந்த காலத்தில் நல்லது. அதாவது இருபத்தெட்டுலேருந்து முப்பதாம் தேதி காத்தால வரும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர மங்கள யோகம் அடையிறது. பத்தாம் பத்தாம் இடத்துக்கு, அதாவது ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார் சந்திர பகவான். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். சந்திர மங்கள யோகம் அடைகிறது. ஒன்பதாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கிறதும், சந்திர பகவான் ஒன்பதாம் இடத்துல போகிறதும், முப்பதாம் தேதி காத்தால ஒம்போதே காலிலேருந்து ரெண்டாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் திடீர் பணயோகம் வரும். ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுற வாழ்க்கை திடீர் ஒரு ஏற்றம் கிடைக்கும். அரசு அலுவலர்களில் இருக்கிறவங்க, அதுவும் நிலம் சார்ந்த நிலத்தரகம் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிற வாழ்க்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேய பெருமானை போய் வணங்கிட்டு வாங்க. ஆஞ்சநேயரை வணங்குறதன் மூலியமாக எல்லா விதமான ஏற்றமும் கிடைக்கும். அதுவும் நான் இந்த இது நாமக்கல் ஆஞ்சநேயர் போய் சேவிச்சுட்டு வாங்க. லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளையும் சேவிச்சுட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும். உங்களால் முடிஞ்சதுன்னா தாமரை மலர் கொண்டு போய் ஆஞ்சநேயருக்கும் லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளுக்கும் நாமக்கல்ல கொடுத்துட்டு வாங்க. இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் வரும்.